திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் தொக்கு. உங்கள் வீட்டில் யாரும் கத்திரிக்காய் சாப்பிட மாட்றாங்கன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த ரெசிபி. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு மாங்காய் ஊறுகான்னு சொல்லி கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க. இதை கத்திரிக்காய்ன்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் இதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போது இதில் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறவங்களா நீங்கள்? அப்படின்னா அந்த தவறை இனிமேல் செய்யாதீங்க. அது நம்மளோட உடல் நலத்துக்கு ரொம்ப கேடானது. உங்கள் தேவைக்கு அப்பப்போ தோல் நீக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பிகிலு கப்பு முக்கியன்ற மாதிரி நம்மளோட ஆரோக்கியமும் நமக்கு முக்கியம் தானே. இப்போது இது கூடவே நம்ம சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறது ருசியை அதிகமாக்கும். இப்போது இது கூடவே பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போது இதில் சுத்தம் பண்ண கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை இது மாதிரி சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நம்ம புளிக்கரைச்சலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி ஊறுகாய் பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரையை இது கூடவே சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க கொஞ்சமாக சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு நல்லது. அவ்வளோதாங்க, நம்மளோட மாங்காய் இல்லை இல்லை கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.